மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மிதுன ராசி அன்பர்களுக்கு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான பதிவு இருக்குது அதெல்லாம் பார்க்கலை அப்படின்னா மறக்காம பாருங்கள் மிதுன ராசி அன்பர்கள் பல பேருடைய வாழ்க்கைய சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு எதுலையுமே கொஞ்சம் ஆர்வம் அப்படிங்கறது அதிகமாகவே இருக்கும் அந்த ஆர்வம் எப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்து செய்யணும் முடிஞ்ச வரைக்கும் போராடணும் அதுல வெற்றி பெறணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு அசிங்கங்கள் அவமானங்கள் துயரங்கள் வேதனைகள் இழப்புகளை கூட சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து மிதுன ராசிக்காரங்க தான் பல பேருடைய ரகசியத்தை ரொம்பவே வந்து மூடி சேஃபா பத்திரமா வச்சிருப்பாங்க ஆனா இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய ரகசியத்தை மத்தவங்க வந்து ஈஸியா வெளியே சொல்லிடுவாங்க ஒரு நபர்கிட்ட வந்து இவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லை ஒரு நூறு சதவீதம் அவங்களுக்கு புரிய வைக்கிறவங்களே மிதுன ராசிக்காரங்க தான் ஆனா மிதுன ராசிக்காரங்களை பத்தி யாருமே யோசிக்கவே மாட்டாங்க அவனுக்கு எந்த பிரச்சனை வந்தா நமக்கு என்ன அவன் கேட்டு கேட்டு போனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மாட்டி விட்டு அடுத்தவங்க வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது மோ ரொம்பவே வந்து கடைசியில் பாதிக்கப்படுறது யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான் ஒரு சில கட்டத்தில் ரொம்பவே லேட்டாக தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு தெரியும் நம்ம வந்து தனியாக தான் இருக்கோம் நமக்கு வந்து நல்லது எதுனா அடுத்தவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது நம்மளை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க நம்மளை யாருமே நம்மளை புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே தப்பு அப்படிங்கிறத அவங்களுக்கு லேட்டாக தான் தெரியும் மனசில் வந்து குழந்தை குணம் கொண்டவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க எவ்வளவுதான் கோபம் இருந்தாலுமே கூட அதையெல்லாம் மறந்து திரும்ப அவங்ககிட்டே போய் பேசுற குணம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு பேச்சுல வல்லவர்கள் ஏன்னா புதனை அதிபதியாக கொண்டவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே இறங்கி சாதிச்சு அதுல வெற்றி பெறக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க தான் மிதுன ராசிக்காரங்க அதிகமா வழிபடக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம் பழனி முருகனை தரிசிக்கணும் ஆதனூர் திருமால் கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம் இருந்தாலுமே எல்லா உலகத்தில் எல்லா மொழியிலையும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த பதிவை பார்க்குறீங்க எல்லா மக்களும் பார்க்க ஒரு வணங்கக்கூடிய ஒரு கடவுள்னால் அது முருகப்பெருமான் தான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி கிருத்திகை இல்லை விசாகம் நட்சத்திரம் எதுவாக இருந்தாலுமே இல்ல கிருத்திகை நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் என்னைக்கா இருந்தாலுமே சரி மனதார ஒரு அஞ்சு நிமிஷம் முருகனை நீங்க இருக்க இடத்திலேயே வீட்லேயே கூட நீங்க வந்து வணங்கலாம் உங்களுக்கு வந்து கந்தசஷ்டி படிக்க முடியும்னா கண்டிப்பா படிக்கலாம் உங்களுக்கு ஏதாவது உடல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா வேல் மாறல் நீங்க வந்து படிக்கலாம் ரொம்பவே நல்லது ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்கும் பத்து முதல் நாற்பது சதவீதம் உடனடி திருப்பம் இது வந்து நீங்க கண்டிப்பாக இப்போ ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு வரும் இதை நீங்க ஷேர் பண்ணா உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் நீங்க இதை ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் வரும் அப்படிங்கிற மாதிரி மிதுனராசிக்காரங்க முருக பெருமானை நினைச்சாலே போதும் நல்லா இருப்பீங்க முருகப்பெருமான நீங்க பாடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க முருகப்பெருமான் கிட்ட சரணாகதி அடைந்து விட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான் அதற்கான என்ன வேலை கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு முருகனுக்கும் ராசிக்கும் அவ்வளவு ஒரு தொடர்பு இருக்கு முருகனை நம்பியவங்க ஜென்ரலாகவே கைவிட மாட்டாரு ஆனால் பல சோதனைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களையும் கைவிடாமல் தாங்கி பிடிக்கக்கூடிய தன்மை இந்த முருக பெருமானுக்கு இருக்குதுங்க ஜாதக அதனால அதனாலதான் சொல்லுவாங்க செவ்வாயின் பலம் அதாவது குடும்பஸ்தானம் வீக்கா இருக்கிறது காரணமே செவ்வாய் தான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல பலம் பெறதும் செவ்வாய் தான் உங்களுடைய லாபஸ்தானமும் செவ்வாய் அப்போ இந்த ரணரோக ருத்ரஸ்தானமும் செவ்வாய் தான் சோ இப்படி செவ்வாயாலதான் உங்களுடைய வாழ்க்கையே கட்டுக்குள் இருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியாது அதனாலதான் நிறைய மிதன ராசிக்காரங்க இதுதான் முக்கிய காரணம் சோ நீங்க முடிஞ்ச வரைக்கும் முருக பெருமானின் அருள் கிடைத்தா அவ்வளவு நல்லது இப்போ நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த கேளுங்க முதல் விஷயம் யாரையுமே நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே பகிராதீங்க இப்போ எல்லாருமே உங்ககிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க அப்படிங்கிறதால ஒருவருடைய அந்தரங்க விஷயமும் சரி ஒருவருடைய ரகசியமும் சரி அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க அதனாலயே நிறைய பிரச்சனை வரும் நீங்கள் சொல்றது வந்து அடுத்தவங்க கிட்ட சொல்றத வந்து அவங்க வேற ஒருத்தவங்க கிட்டி அடுத்தவங்க சொல்றத உங்க கிட்ட சொல்லி ஒரு சண்டையை மூட்டி விட்டு ஒரு நிம்மதி இல்லாம எல்லாரையுமே பகச்சு விட்டு வாழ்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு அத மாதிரி யாரை பட்சியுமே சரி நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க உங்களுக்கு என்னைக்குமே அடுத்தவங்களுடைய சிந்தனை இல்லாம இருந்தா நல்லதுதான் நடக்கும் நீங்க ஒரு செய்யாத தப்புக்கு அனுபவிக்காத தண்டனையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா நான் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க நீ என்னதான் போய் ப்ரூஃப் பண்ணாலுமே அழுது புரண்டாலுமே உங்களை நம்பவே மாட்டாங்க காரணம் காரணம் என்ன அப்படின்னா நீங்க ரொம்ப வெளிப்படியா பேசக்கூடியவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே மனதுல வைத்து கொள்ளாதவங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் போயிட்டு இந்த தப்பு பண்ணல அப்படின்னு நீங்க பேசக்கூடியவங்க அப்படி இருக்கும் பொழுது உங்களை யாருமே நம்ப மாட்டாங்க யாருமே வந்து ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கறதுக்கு யோசிப்பாங்க உங்க வாழ்க்கையிலேயே வந்து நிறைய போட்டிகள் பொறாமை இருக்கும் ஏக்கங்கள் இருக்கும் இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள சொன்னாலும் நடக்காது சொன்னாலும் நம்பவும் மாட்டாங்க இன்னொரு விஷயம் நீங்க சொல்லி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் சொல்லாம இயற்கையா செய்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கும் ரகசியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை அப்படி இருந்தாதான் உங்களால அடுத்த லெவலுக்கே போக முடியும் துரோகங்கள் வந்து உங்களை சுத்தி அதிகமாகவே இருக்கும் நிறைய துரோகங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க வள்ளி வேதனைகளை சந்திச்சிருந்தாலுமே எதையும் கடந்து செல்லக்கூடிய தன்மை இருக்கு எதையுமே வந்து சொல்லி காட்டுறதோ பிரச்சனை பண்றதோ இறங்கி அசிங்கப்படுத்துறதோ கேவலப்படுறதோ கிடையவே கிடையாது முடிஞ்ச வரைக்கும் சரி ரைட் நீ இப்படிதானா இனிமே இத பக்குவமா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க அடுத்தவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்பார்க்காதீங்க யார் என்ன சொன்னாலும் யார் என்ன கேட்டாலும் எதையுமே தவிர்த்து விடுறது ரொம்பவே நல்லது ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதில் சொல்லணும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஆன்சர் பண்ணோன்னு அவசியமே கிடையாது பிறருக்காக உழைக்கிறத விட்டு விடுங்க அடுத்தவங்களுக்காக நான் இந்த விஷயத்த செஞ்சேன் அப்படிலாம் செய்யவே செய்யாதீங்க ஒரு நாளைக்கு இருக்கக்கூடிய பதினெட்டு மணி நேரத்துல ஒரு ஒரு மணி நேரமாவது உங்களுக்காக நீங்க செலவிடுங்க அடிமைகளாக இருக்காதிங்க பொம்மைகளாக இருக்காதிங்க ஏன் இந்த அளவுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னா ஒருத்தவங்களை பிரிச்சு போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்ற எல்லாத்தையும் நம்ம கேட்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தால அதிகமா பாதிக்கப்படுறீங்க அதுவும் பணம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையை கூட ஏற்படுத்தியிருக்கும் உங்களுக்கு ஞானம் வந்து அடுத்தவங்க சொல்லி வருதோ இல்லையோ அடுத்தவங்கள சொல்லி நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியுதோ இல்லையோ ஆனா பணத்தால ஒருத்தவங்களுடைய மதிப்பும் குணமும் வெளிப்பட்டிருக்கும் உங்களுக்கு உட்றவங்க யாரு உங்களை பத்தி கவலைப்படுறவங்க யாரு அப்படின்னும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளை பொறுத்து நீங்க எல்லாத்தையும் கவனமா எடுத்து செயல்படுத்துங்க ரெண்டு விஷயம் நீங்க முக்கியமா உங்க வாழ்க்கையில தெரிஞ்சுக்கிட்டாகணும் இப்போ முதல் விஷயத்த நான் சொல்றேன் எதுலையுமே வந்து புதுமையை விரும்பக்கூடியவங்க எல்லாத்துலேயுமே வந்து புதுமையாக இருக்கணும் இன்னைக்கு நாள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் இவங்களால எந்த ஒரு பொருளையுமே புதுசாக யூஸ் பண்ண முடியாது நிறைய பழைய பொருட்களை யூஸ் பண்ணுற மாதிரி வரும் அடுத்தவங்க வந்து ஒரு காரை சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை போயிட்டு செகண்ட் ஹேண்டில் வாங்க வாங்குற மாதிரி ஒரு வீடு விற்கிறாங்க அப்படின்னா அதை வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும் இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு காதலிக்கும் நபர் கூட இதுக்கு முன்னாடி காதல் தோல்வி உற்றவங்களாக இருப்பாங்க அது மாதிரி திருமணமாகாத நிறைய ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் திருமணம் உள்ள பர்சன் தான் அமைவாங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பு மிதுனராசிக்கு அதிகமாகவே இருக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எதையுமே கடந்து போகக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கு அதனாலேயே சரி கூட பிறந்தவங்களும் சரி பெற்ற தாய் தந்தையர்களும் சரி பிள்ளைகளாக இருந்தாலுமே இவங்களை அளவுக்கு கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க இப்போ ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது ஒரு கிரக பிரவேசம் நடக்குது அப்படின்னா என்ன மாதிரி விஷயமா நடந்தாலுமே சரி இவங்கள லாஸ்டாக கூப்பிட்டுக்கலாம் எப்போ கூப்பிட்டாலும் இவங்க வருவாங்க பெருசா நினை எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினைப்பாங்க காரணம் என்னன்னா இவங்க எதையுமே பெருசா மனசுல வச்சிருக்க மாட்டாங்க அந்த இடத்துலயே வெளிப்படையா கேட்டு போயிடுவாங்க ரொம்ப ஓப்பன் டைப்பா இருப்பாங்க அவள் தெரியாம பேசிட்டு போயிடுவாங்க அடுத்த விஷயம் மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்கு வேலை கிடைக்கலையா கண்டிப்பாக வேலை கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் காதல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய லெவலில் அசிங்கத்தை ஏற்படுத்தாது சமாளித்து வந்துடுவீங்க ஆனால் திருமண வாழ்க்கை வந்து ஒரு பெரிய விஷயத்தை ஏற்படுத்தும் எப்படின்னா நிறைய மிதுனராசிக்காரங்க வாழ்க்கையில் தவறான முடிவெடுக்கிறது கடன் வாங்குறது ஏன் ஊரை விட்டு போகிறது இதை மாதிரி இவங்க இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து திருமண தான் ஒன்று திருமணம் ஆகாமல் வாழ்றாங்க திருமணமானவர்களும் ரொம்ப கஷ்டமாக வாழ்கிறாங்க அப்போது திருமணம் அப்படிங்கறத தாண்டி ஒரு நல்ல உறவுக்காக இயங்குறாங்க அவங்க மனசில் இருக்கக்கூடிய குறைகளை யாருமே கேட்க மாட்டாங்க சட்ட பண்ணவே மாட்டாங்க அவங்க ஒரு நாளைக்கு அவங்க மனசில் இருக்கக்கூடிய நூறு விதமான பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை யாருக்கிட்டையாச்சும் சொன்னாலே பெரிய விஷயம் அளவுக்கு அவங்க மனசை கைப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் அவங்கள சுற்றி நடக்குது ஒரு விஷயம் இந்த விஷ் இந்த பதிவை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் மிகுந்த ராசிக்காரங்களை கஷ்டப்படுத்தாதீங்க அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பார்ட்னரா நல்ல ஒரு அட்வைஸராக வந்து வச்சு பாருங்க உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா மிதுன ராசிக்காரங்க கூட்ட பழகுங்க அடுத்த லெவலுக்கு ஈஸியா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவீங்க இந்த பதிவு ரொம்பவே ஒரு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் இப்போ மிதுனராசி அன்பர்கள் இறை வழிபாட நம்பக்கூடியவங்களாக இருப்பீங்க அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு கேட்ட விஷயம் லேட்டாக கிடைச்சாலும் கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் நடக்கும் அப்படின்னு நம்மங்க அடுத்த அடுத்த ஒரு பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான தகவல் பார்க்கலாம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி